மண்ணில் எதை போட்டாலும் மக்க செய்யும் போது விதை போட்டால் மட்டும் அதை அழகாக அப்படி துளிர் விட்டு முளைக்கிற மாதிரி செல்போனும் கூட எல்லாமே ஆபத்தாக இருக்காது, அதுலேயும் சில ஆனந்தம் இருக்குங்கிறத புரிய வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் எனக்கு புரியாது, எனக்கு எப்போதும் புரியாது அப்படிங்கிற மனநிலையில் புரியாததையெல்லாம் சரியாக நமக்கு எடுத்து சொல்வதற்காக விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சியில் நிறைவு சுற்று போட்டியாளராக களம் கண்டு மிகச்சிறப்பான இடத்தை பெற்ற அன்பு நண்பர் திருவாரூரை சார்ந்த கார்த்திக் ராஜா ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
தலையில் மை ஏறுவதற்கு முன்னதாகவே தலைமை ஏற்றிருக்கிற நடுவர் அவர்களே,
ம்
மதன் என்னென்னமோ பேசிட்டு போனாரு.
ம்
கார்த்திகா ராஜாக்கா அதுக்கு மேல பொய் பேசலாம், பொய் மட்டுமே பேசக்கூடாது.
ம் ம்
சாதனம் எதற்கு பயன்படுதுங்கிறது இருக்குல்ல, நம்பிக்கையின் மேல கல்லறியுது இல்ல. நீங்க யாரையும் நம்பி பேசவே முடியாதுன்னா எப்படி சார் இருக்கும்?
யாரு கூட நாம பேசுறோங்கிறதே தெரியாத ஒரு சூழல் தாங்க செல்போன் பயன்பாட்டில் இருக்கு. நாம் இங்கிருந்து கார்த்திக் ராஜா கிட்ட பேசுறோம்னு நினைச்சு பேசுவோம். ஆனால் அது கார்த்திகா ராஜாவா இருந்துட்டா, கார்த்திகா ராஜாக்காக மெசேஜ் அனுப்பணும் நாம நினைக்கிறோம், படுபாவி கார்த்திக் ராஜா குறுக்க வந்துட்டா. இந்த செல்போன்னால நம்பிக்கை குறைபாடு இருக்கு. அதானே,
அதேதான், யாராவது ஒருத்தவங்களை நம்பி நீங்க பேசிட முடியுமா? உங்களுடைய கால் ரெக்கார்ட் செய்யப்படலாம் அப்படின்றது இருக்குல்ல,
எங்கே கேமரா வைக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அதை சொல்லுங்க. நாங்க நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறோம். என்ன பகிர்ந்து கொள்றீங்க?
அதை சொல்லாம இருந்திருக்கலாம் இல்லையா?
நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறோம். என்னங்க உங்க நினைவு? நின்ன ஆயிரம் போட்டோ, படுத்த ஆயிரம் போட்டோ, எல்லா போட்டோயும் நீங்களே தாங்க எடுத்து அனுப்புறீங்க.
அன்னைக்கு இவங்களோட ஹோட்டலுக்கு போனையா, நல்ல பசி, டக்கு டக்குன்னு ஆர்டர் கொடுங்கடா அப்பதான் சீக்கிரம் வரும்னு.
ஆ ஆ
சர்வரெல்லாம் பாடா படுத்தி பத்து நிமிஷத்தில் வரட்டு அஞ்சு நிமிஷத்தில் கொண்டாந்து டேபிளில் வச்சுட்டேன்.
ம்
சாப்பிட விட மாட்டேன்ட்டாங்க. எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுப்போம், இதை இப்படி எடுக்கணும், இதை இப்படி எடுக்கணும், இதை இப்படி எடுக்கணும், நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு தான் சாப்பிடணும்ட்டாங்க. அதுக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
இலையில போடுறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் அதை போட்டுறணும்.
ஆ, இலையில போடுறதுக்கு முன்னாடி வலையில போடுறீங்க சமூக வலைதளத்தில்.
போடுறது. ஆமாம், இவ்வளவு சமூக வலைதளம் எல்லாரையும் உறவு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு முறை இருந்தது. நாலாவது வீட்டு அத்தை, ரெண்டாவது வீட்டு மாமா, எதிர் வீட்டு சித்தப்பா, பக்கத்து வீட்டு பெரியப்பான்னு. இன்னைக்கு தான் சொந்த பெரியப்பாவே அவன் ஏன்டா வரான்னு அவன் பார்த்தா இவன் கீழே குனிஞ்சிட்டு போறான். இதுல ஃபேமிலி குரூப், வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று வச்சிருக்கிறாய பார்த்தீங்களா?
ம்
எவ்வளவு பதட்டத்தை தருதுங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்க ஸ்டேட்டஸ் போடுறதை பத்தி பேசுறீங்க.
அன்னைக்கு செல்போன் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே ஒருத்தர் வந்தார் எங்கள் ஏரியாவில். எதிர்த்தாப்புல வாக்கிங் வந்த ஒரு ஐயாவை பார்த்துட்டு, சார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா, இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களா, ட்விட்டரில் இருக்கீங்களோ, எங்கேயோ பார்த்துருக்கேன். டே மூணு வருஷமாக உன் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் தான் இருக்கேன்.
செல்போன் வந்த பிறகு மனிதர்களை கூட நாம மனசுல பதிய வைக்காம போயிட்டோமே.
ம் யார்கிட்டையாவது உங்களால் நெருங்கி பழக முடியுதா சார்? பேசுறதுக்காண்டி தானே சார் ஃபோன் கண்டுபிடிச்சான்.
ம்
மெசேஜ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ எல்லாம் இமோஜி தான். அவங்க வேற எந்த இமோஜி அனுப்புறதுன்னு தெரியல. உன்னை பிடிச்சிருக்கேன்னா பிடிச்சிருக்கேன்னு உன்னால் டைப் பண்ணி அனுப்ப முடியல. சொற்கள் குறைந்திருக்கிறது.
ஆஹா,
பேசுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட கருவி உங்களையும் என்னையும் நவீன முறையில் ஊமையாக்கிக்கிட்டே இருக்குங்கிறத ஏன் நீங்க பேச மறுக்கிறீங்க? அது எவ்வளவு பெரிய ஆபத்து. இன்னைக்கு நாம இந்த கடைக்கு வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வேற எங்கேயும் பாத்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் பரோட்டா ஃப்ரெண்ட்ஸ்ன்றா இன்ஃப்ளூயன்சர்ன்றானே சார்.
இந்த இந்த காந்தி எந்த வாட்ஸ்அப் குரூப்லையா இருந்தார்?
இவனும்
அறிஞர் அண்ணா எந்த ஃபேஸ்புக்கில் பேசினாரு? பெரியார் எந்த ட்விட்டர்லையா ட்வீட் பண்ணாரு? அவங்கெல்லாம் களத்தில் இறங்கி இந்த சமூகத்துக்கான மாற்றத்திற்காக போராடியவர்கள். சமூக வலைதளத்திலே இருக்கீங்களையா?
இன்ஃப்ளூயன்சர்ன்றானே சார். எவனோ ஒருத்தன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னா உனக்கும் எனக்கும் தனியாக மூளை என்பது எதற்கு இருக்கிறது?
ஆஹா,
அந்த கேள்வி வேண்டாமா?
ம்
இன்றைக்கு செல்போன் எப்பேற்பட்ட ஆபத்தை உங்களுக்கு விளைவித்திருக்கிறது.
ம்
குழந்தை பிறக்குது சார், குழந்தை பிறக்குது. ஒரு காலத்துலலாம் குழந்தைக்கு தாலாட்டு போடுவாங்க. இப்போ எல்லாம் பிறந்த உடனே ரெண்டு மாதம் ஆன உடனே குழந்தை கையில் ஃபோனை கொடுத்துட்றான் சார். அது டோரா பூச்சிக்கு தெரியுங்குது, என்னென்னமோ பண்ணுது. ஃபோனை நோண்டுதே தவிர அம்மா அப்பான்னு வாயை திறந்து சொல்லுவதற்கே ஆறு வயது ஏழு வயது ஆகிறது. இவ்வளவு சிக்கல்களை இந்த ஃபோன் தான் சார் உங்களுக்கு ஏற்படுத்துது. யாரோ போல வாழ்வது என்பது கடினம், உங்களை போல் வாழ்தல் என்பது எளிது. இந்த ஃபோன் உங்களை யாரோ ஒருவரை போல வாழ்வதற்கான ஆபத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு வளமான நம் மொழி இன்னைக்கு சொற்கள் இருந்தும் பஞ்சமான ஒரு மொழியா நம்ம மாறி இருக்கிறோமே. இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஒரு காலத்துல ஆதிக்க மொழியை நம்ம மீது திணிக்க முற்படுகிற போது எழுச்சியோடு களத்துல நின்று போராடின இனம் நம்ம தமிழினம். ஆனா இன்னைக்கு சத்தம் இல்லாம நம் மொழி மெல்ல மெல்ல அழிக்கப்படுகிற ஒரு நிலையில நம்ம என்னைக்காவது அப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, நம்ம மொழியை நாம இழந்துக்கிட்டே வாரோங்கிறத யோசிச்சிருக்கோமா? அப்படி ஒரு எண்ணமே இல்லாம இன்னைக்கு நாம செல்போனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான கேள்வியை இந்த மன்றத்தில் முன்வைத்திருக்கிற நண்பர் கார்த்திக் ராஜாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலை சொல்லி, இன்னைக்கு காலம் மாறிடுச்சுங்க. தாலாட்டுங்கிற இலக்கியத்துல எவ்வளவு பண்பாடுகளை நம்முடைய இனம் சொல்லி கொடுத்துச்சு தெரியுமா அடுத்த தலைமுறைக்கு? இன்னைக்கு செல்போன் பாடுற தாலாட்டுனால நம்முடைய பண்பாடும் பாரம்பரியமும் அடுத்த தலைமுறைக்கு போகுதா? இப்போ இது ஆபத்து இல்லையா அப்படின்னு இவ்வளவு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்ட பிறகு வாபஸ் வாங்குவார் என்று நினைத்து அழைக்கிற விஜயை நம்பி வாதாடுவாரா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
மிகச்சிறந்த நடுவர் அவர்களே, ஒரு நல்ல தலைப்பு, செல்போன் என்பது ஆனந்தமா ஆபத்தா, அவ்வளோதானங்க தலைப்பு.
ம் ம் ம்
எதுக்கு இந்த வரத்து வாரீங்க? ஏங்க, இப்போ பொய் பேசுறத நம்முடைய தமிழ் மண் எப்படி சொல்லுவாங்க? பச்சையா பொய் பேசுவான் அப்படி தானே சொல்லுவாங்க. அந்த மூணு பேரையும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பாருங்க. மூணு பேருமே பச்சை பச்சை பச்சையா பொய் சொல்றாங்கன்னா பச்சை தான், நான் பசுமை, முருகனின் நிறம்.
ம்
ஆயிரம் போட்டோ எடுக்கிறான் பார்த்தீர்களா? ஐயாயிரம் போட்டோ எடுக்கிறான் பார்த்தீர்களா? ஒரு லேண்ட்லைன் தான் இருந்தது பார்த்தீர்களா? பார்க்கல, அந்த காலத்துல நான் பிறக்கல, லேண்ட்லைன் இல்லாதப்ப பிறக்கல, அதனால தெரியல. ஏங்க, இதுவே எவ்வளவு பெரிய அநீதி தெரியுமா? ஊர்ல ஒரே ஒரு பணக்காரன் இருப்பான், அந்த ஒரு பணக்காரன் வீட்டில் தான் ஃபோன் இருக்கும். நான் ஒரு ஆத்திர அவசரனா கூட அவன் வீட்டு காலையில் அவனை போய் கெஞ்சிட்டு இருக்கணுங்கிற நிலை மா சமூக நீதியை, புரட்சியை செல்போன் உங்களுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்திருக்கிறதுன்னு சொன்னா, அப்புறம் உங்களை ஊமையாக்குகிறதே, உங்களை அதுவாக்குகிறதே, எங்கள் செய்கிறதே, உங்களை நவீன ஊமையாக்கி விட்டதே அப்படின்றாங்க.
அருமை அருமை அருமை. பேச விடாமல் செய்கிறது
எங்க எங்க ராஜபாளையத்தில் செல்வின்னு ஒரு அக்கா, அவங்களுக்கு வாய் பேச முடியாது.
ம்
தொடர்ந்து ஆடியோ புக்கு கேட்டு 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 குரூப் ஃபோர்ல செலக்ட் ஆகி ஒரு அரசு அதிகாரியாக அவர் மாறி இருக்கிறார் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய விஷயம். நீ மாற்றுத்திறனாளி நீ நினைக்காத, உன் கையில் செல்போன் இருந்தது என்று சொன்னால் இந்த சமூகத்தை நீ மாற்றும் திறனாளி என்கின்ற விதையை ஒரு செல்போன் விதைச்சிருக்குதா விதைக்கலையா நடுவரவர்களே? எங்க முன்னாடி ஒரு காலத்துல உறவுகள்ல எமோஷன்ஸ்ல பேசாம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, யார் அந்த முதலடியை எடுத்து வைக்குதுங்கிற ஈகோ கிளாஸ் இருக்கும். நான் பேசணுமா இல்லை அவன் பேசணுமா? இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸ் தான், நீ கூட இருந்தா அது போது எனக்கு, நீ வாடி இருந்தா துன்பம் எனக்கு அப்படின்னு ஒரு ரீல் ஷேர் பண்ணு, இதோ வந்துட்டேன் அப்படின்னு வந்துடுறோமே, சேர்ந்துடுறோமே. ஈகோ கிளாஸை கட் பண்ணுதா இல்லையா?
ஆ
இதுல பெரிய நகைச்சுவை என்ன அப்படின்னாக்க, இல்லை இனிமேல் தான்.
அப்ப இது வரைக்கும் நகைச்சுவை இல்லை.
பார்த்தீர்களா, ஒரு இரு சிறுவர்கள் ஒரு ரயில் தண்டவாளத்தில் இருந்தார்களே, ஃப்ரீ ஃபயர் விளையாடிக்கொண்டே இருந்தார்கள், ரயில் மோதி விட்டது. அந்த தாய் தந்தையருடைய கண்ணீரை கொஞ்சம் பெருமக்களே சிந்தித்து பார்த்தீர்களா என்று சொன்ன அந்த முக்கியமான பாயிண்டிற்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டு கொடுங்க. அரங்கம் நிறைந்த வீட்டை விட்டு போன புள்ள ஒரு மணி நேரம் ஆகி எங்க போச்சுன்னு தெரியாத ஒரு அப்பா அம்மா அவங்க தேடுகிறார்களே, கண்ணீர் வடிக்கிறார்களே, வடிக்க தான் செய்யணும்.
ஏங்க எங்கே போகிறான், பிள்ளை எப்படி இருக்குது, என்ன செய்யுதுங்கிற விழிப்புணர்வே இல்லாமல் நீங்கள் இருந்துக்கிட்டு அதுதான் காரணம் இதுதான் காரணம் வந்ததுலேருந்து அம்முட்டு பேச்சு. ஏங்க இன்னைக்கு டைரக்ஷனு எவ்வளோ எளிமையாயிடுச்சுங்க. ஒரு காலத்தில் புகைப்படம் எடுப்பதே திரைப்படம் எடுப்பது மாதிரி, இன்னைக்கு திரைப்படம் எடுப்பதே புகைப்படம் எடுப்பது மாதிரி அப்படி அடிச்சு நொறுக்கி விட்டு போயிட்டே இருக்கிறோமா இல்லையா?
ஆஹா. ம்.
எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அது. பட்டிமன்றத்துக்கு வாரதுக்கு கால் பண்ணி பேசுவாராம், பட்டிமன்றம் நடக்கிற இடத்துக்கு வர்றதுக்கு ரெட் பஸ் புக் பண்ணுவாராம், கார் புக் பண்ணி ஜிபே பண்ணி இங்கே வருவாராம். பேசுறது டிஜிட்டல் பட்டிமன்றம். இவர் பேசுகிற பட்டிமன்றம் இன்ஸ்டாகிராமில் மில்லியன் வியூஸ் போகணுமா. ஆனால் செல்போன் ஆபத்து, வேண்டாம், கூடாது. எம்முட்டுங்க எம்முட்டு கொஞ்சம் பொருத்தி பேசணும்ல, பொருத்தமாக பேசணுமா வேணாமா நடுவர்களே? வந்ததுலேருந்து அம்முட்டு குறை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆ சொற்களின் அடர்த்தி போய்விட்டது. தெய்வ புலவர் திருவள்ளுவர் வந்து மேடையேறி பேசுகிறதை தான் நான் பார்த்துருக்கிறேன். சொற்களில் அடர்த்தி இருக்கிறதா? நாங்கள் பாருங்கள் எவ்வளவு அடர்த்தியாக பேசுகிறோம். அப்போ செல்போன் ஆனந்தன் சொல்கிற நாங்கள் என்ன அடர்த்தி இல்லாமையா பேசுகிறோம்? ஆ என்ன கொஞ்சம் ஷார்ட்டாக தான் அந்த உயரம்லாம் போட்டிருக்கோம்.
ஆமாம், முடி கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கு.
நல்ல விஷயம் கேட்க வந்தால் மட்டும் அந்த அக்கா காது கொஞ்சம் கேட்காம போயிடும். நல்ல விஷயம் வரப்போ மட்டும் கண்ணு கொஞ்சம் பார்க்காம போயிடும் போல். டாக்டர் தானம்மா நீங்கள், கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க உங்களை. என்ன பேச்சு நடுவர் அவர்களே! இன்றைக்கு செல்போன் என்பது பயணிகளின் திசை காட்டி, கூகுள் மேப் போட்டு போயிடலாம், படிப்பவர்களின் வழிகாட்டி, இல்லத்தரசிகளின் நண்பன், இளம் பெண்களின் பாதுகாவலன், உலக பொருளாதாரத்தின் சந்தை, தகவல் தொழில்நுட்பத்தின் தந்தை.
ம்.
அதுதான் கைபேசி. அந்த கைபேசியால் எத்தனை பெரிய வளர்ச்சி நமக்குள் இருக்கிறது. அதை துணைக்கு அழைத்து கொண்டு மிகப்பெரிய உயரங்களை நோக்கி நாம் பயணப்பட வேண்டுமே தவிர ஆபத்து ஆபத்து என்று சொல்பவர்கள் தேங்கிய குழியில் குட்டை நீராக இருக்க போகிறீர்கள். அது ஆனந்தமே என்று பரவச நதியில் ஓடுகிற நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற கடலை போய் சேரப்போகிறோம் என்று சொன்னால் என்றென்றைக்கும் கைபேசி என்பது, தொலைபேசி என்பது ஆனந்தம்தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்போன் வாழ்க்கை ஆனந்தம்தான் அப்படின்னு விஜய் நம்பி இவ்வளவு பேசின பிறகு எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சுன்னு சிவநந்தினி ஊருக்கு போகலாம், ஆனால் பேச வர்றேன் அப்படின்னு பேச வர்றாங்க. ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு சிங்கப்பெண் சிவநந்தினி அவர்கள் வாங்க, ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்துக்கு தாங்க.
Blacksheep நேர்கள் அத்தனை பேருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்களோடு என் உரையை தொடங்குகின்றேன். நடுவர் அவர்களே, செல்போன் வாழ்க்கை ஆனந்தமா ஆபத்தா?
ம்
விஜய நம்பி வந்தார். அவர் ஒரு ஆசிரியர்.
ம் ஆசிரியர் அவரு.
பொதுவாக ஆஸ் ம் அவரெல்லாம் அந்த வீடியோ வெளிவந்தால் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், அவர் உண்மையிலே வாத்தியார் தானா, இல்லை இந்த நாடகத்திலலாம் ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவாங்கல்ல அவரான ஒரு சந்தேகம் வரும்.
ம் ம்
ஆ
இந்த பட்டிமன்றத்தில் நடித்திருக்கிறார்.
ஆ
அடுத்த தீபாவளி பட்டிமன்றத்தில் இவர் ஆடுவார், பாடுவார்.
ஆடுவார். மதன்குமார் வந்தார்.
அடுத்தவர்களின் பிரைவசியை ஏன் எட்டி பார்க்கிறீர்கள்? எனக்கு என்ன சந்தேகம்னா, அட நீங்கள் பிரைவசியாக இருந்துட்டு போங்க, பாத்ரூம்ல என்னங்க பிரைவசி, அங்கே என்னங்க நினைவலைகளை நீங்கள் சேர்க்குறீங்க? பாத்ரூமுக்கு ஃபோனோட போகிறாங்க. ஏன் ஏன் பாத்ரூமுக்கு போனால் எனக்கு ஃபோனோட போனாதான் எனக்கு பின்னாடி போகும்னு சொல்கிறான் விஜயநமி மாதிரி ஆட்கள்லாம். இது ஆபத்து இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். அட ஒரு டூர் போகிறோம், ஃபேமிலியோட போகிறோம், ஒரு இடத்துல ப்ரைஸ் வாங்குகிறோம், ரைட், அந்த நினைவலைகளை நீங்கள் சேர்க்கலாம். பாத்ரூமில் போயிட்டு என்ன நினைவலைகளை நீங்கள் சேர்க்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ம்
நீங்கள் ஃபோட்டோ போடுறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது.
எத்தனை பெண்கள் செல்விகளாகவே கண்மூடி போகிறார்கள். அதுக்கும் இந்த செல்போன் தானங்க காரணமா இருக்கு.
சார், நான் ஒரு நல்ல புகைப்படத்தை என் அப்பா கூட, என் அண்ணன் கூட, என் நண்பர்களோட போட்டால் அதை எவ்வளோ ஒருத்தன் எடுத்து மார்பின் பண்ணி போட்டு எத்தனை குடும்பம் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா இந்த செல்போனால? அது ஆபத்து இல்லையா? வேலூரில் இருக்கின்ற நித்திய பிரியாவுக்கு நான் கூகுள் மீட் நடத்துவேன். நடத்துங்க. கூகுள் மீட்டும் ஜூம் மீட்டும் நடத்தி உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளும் என்னவென்று தெரியாமலே இன்னைக்கு டூ கே கிட்ஸ்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்களே, அது ஆபத்து இல்லையா? சார், நீங்க எத்தனை புத்தகம் படித்தாலும் எனக்கு கண்ணு வலி ஏற்பட்டதில்லை, கண்ணாடி போடதில்லை. இன்னும் தொண்ணூறு வயது தொண்ணூத்தைந்து வயதுல தமிழ் அறிஞர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இருபது இருபத்தைந்து வயதில் போனில் படிக்கிறேன், போனில் பேசுறேன், போனில் வேலை பார்க்கிறேன்னு சொல்லி பள்ளிக்கூடம் படிக்கும் போதே கண்ணாடி போட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்களேங்க, அது ஆபத்து இல்லையா?
இருபத்தஞ்சு வயசு இல்லை, ஈரஞ்சு பத்து வயசுலயே இன்னைக்கு அடி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் சார், ஃபோன் சார், முதல்ல முன்னாடியெல்லாம் வந்து ஃபோன் இல்லாத வரைக்கும் எங்கள் அப்பா அம்மாலாம் என்ன கல்யாணம் பண்ணது இல்லையா, அவங்க காதலிக்கலையா, அவங்க நிகழ்ச்சிகளுக்கு போகலையா, அவங்களுக்கு நினைவுகள் சேகரிக்கவில்லையா? சார், மறதி என்கின்ற ஒன்று எப்போ இருந்து சார் வந்துச்சு?
ஏதோ செல்போன் வந்ததுக்கு பிறகுதான் நாங்களாம் வாழ்றோம்னு சொல்லிருவிய போல ஐயா.
ஆ, அவங்க சொல்கிறாங்க சார், இத்தனாம் தேதி நீ பிறந்த, இத்தனாம் தேதி இங்கே மழை வந்துச்சு, இத்தனாம் தேதி இவங்க கல்யாணம்னு அவ்வளோ மெமரி பவராக இருக்காங்க சார் அம்மா அப்பா தாத்தா பாட்டியெல்லாம். உங்களால் இன்னைக்கு எத்தனை மணிக்கு நான் நிகழ்ச்சிக்கு வந்தேன், அடுத்த நிகழ்ச்சி எத்தனை மணிக்குன்னு கூட நோட்ஸில் நோட் பண்ணி வச்சு தானே சார் நீங்கள் உங்கள் ஞாபகத்தை நீங்கள் பின்தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படிங்க ஆனந்தமாக இருக்கும்? அதே மாதிரி செல்போன் வாயிலாக நாங்கள் தூரத்தில் இருக்க உறவுகள்கிட்ட பேசுகிறோம், எங்களுக்கு அது வந்து ரொம்ப பாசத்தை வெளிப்படுத்து. என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? ம்,
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதுங்கிற உண்மை தெரியாம பேசுறீங்களேயா.
அதிகபட்சம் என்ன பேச ம் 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 இதில் என்னங்க
அதான் ஒரு கவிஞன் ஒரு கவிஞன் ரொம்ப அழகா ஒரு கவிதையில சொன்னா, என்னை தேசத்தில் இருக்கிற நான் அன்னை தேசத்தில் இருக்கிற என் மகளுக்கு தொலைபேசியில் அழைப்பு எடுத்து பேசினேன். என் மகள் ஆசை ஆசையா எனக்கு முத்தங்களை கொடுத்தாள். பாழாய் போன இந்த செல்போன் முத்தங்களை அது எடுத்துக்கொண்டு வெறும் சத்தங்களை மட்டும் எனக்கு கொடுத்ததுன்னு எழுதினாங்க.
ஐயா, ஏதோ ஒரு புது கவிஞன் சொன்னான், செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து வளர்த்த மகள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் என்று ஒரு புது கவிதை படித்தேன்.
ம்
இன்னைக்கு அப்படிதாங்க வாழ்க்கை இருக்கு. மனிதர்களிடத்தில் பேசுங்கள் என்பதை நாங்கள் சொல்றோங்க. மனிதர்களிடத்தில் பேச வேண்டாம், செல்போன்லேயே நாங்கள் வாழ்க்கை நடத்துவோம், அது சந்தோஷம் நீங்க சொல்றீங்க. அது எப்படி சரி?
இவங்களையெல்லாம் காலையில் எழுப்பி விடுறதுக்கு அப்பா அம்மா தேவையில்லை, அலாரம் போதும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பாட்டி கையிலிருந்தும் தாத்தா கையிலிருந்தும் ஆசீர்வதிக்கப்பட்டு வாங்குகிற காசு வேண்டாம், ஜிபே கொடுக்கிற காசே போதும்னு நினைக்கிறாங்க. இவங்க எல்லாம் நம் வீட்டில் இருக்கிற சொந்த பந்தங்களோடு நேரில் சந்தித்து குதூகலமாய் பேசி மகிழ்ச்சிப்படுத்துவது வேணாம், எங்களுக்கு குரூப் வீடியோ கால் போதும்னு நினைக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஆட்டோக்கார அண்ணனிடம் பேசி அன்பாய் பாதையை கண்டுபிடித்து போய் சேர வேண்டிய இடம் எங்களுக்கு தேவையில்லை, கூகுள் மேப்பே எங்களுக்கு போதும்னு சொல்றாங்க. ஆனால் இது சரியான திசையை நோக்கி நம்மை நகர்த்துகிறதா அப்படிங்கிற கேள்வியை தான் இது சிவநந்தினி கேட்குறாங்க.
ம் மண்ணில் விளையாடுகின்ற வரைக்கும் சட்டைகள் மட்டும்தான் அழுக்காகி கொண்டிருந்தது. என்னைக்கு சுத்தமான அறையில் ஏசி அறையில் உட்கார்ந்து வீடியோ கேம் விளையாட ஆரம்பித்தார்களோ அந்த கணம் ஒவ்வொரு குழந்தைகளின் மனமும் அழுக்காகி விட்டது என்று சொன்னால் அது எப்படிங்க உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும்? நிறைய மாவட்ட செய்திகள் நீங்க பார்த்துருந்தா தெரியும். தன் காதலி அவன் கால் பண்ணி எடுக்கவே இல்லையா, அதனால செல்போன் டவர் மேல ஏறி நின்னுக்கிட்டு நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு குரல் கொடுக்குறான். எல்லா ஊடகமும் அதை பெரிய தலைப்பு செய்தியாக போட்டது. நான் அவர்களை பார்க்கவில்லை. அந்த செல்போன் டவருக்கு கீழே பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த அம்மா, ஏ ராசா நீ வாயா, நான் உன்னை கூட்டி கொண்டு அந்த பொண்ணுகிட்ட பேச வைக்கிறேன். அந்த அம்மா கதறினாலே எத்தனை அம்மாக்கள் இந்த செல்போனால பாதிக்கப்பட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? நீ சொகுசு வாழ்க்கைக்கு வேண்டுமானால் உங்களுக்கு செல்போன் ஆனந்தமாக இருந்தாலும் மனிதம் என்கின்ற ஒன்று தொலைந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த செல்போன் தான். புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு விபத்து, ஆக்சிடென்ட்டுங்க. அப்போது ஒருத்தவங்க அடிபட்டு கீழே கிடக்கிறாங்கன்னா நமக்கு என்ன தோணும்? உடனே தூக்கணும், ஆட்டோவில் எடுத்துகிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண தானே தோணும். நாலு பசங்க, காலேஜ் பசங்க வந்து ஒரு லை ஃபேஸ்புக்கில் லைவை போட்டு, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் போகிற ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் இருந்துச்சு, ரத்தம் வெள்ளப்பெருக்காக போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு உங்கள் பிள்ளைகளுக்கு ரத்தத்துக்கும் ரத்த உறவுக்கும் வேறுபாடு தெரியாமல் கல் மனமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? இப்போங்க ஒரு பெண் பிள்ளை ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போடுறா, எங்கள் அப்பா அம்மா யாரும் என் கூட இல்லை, எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன். அந்த கயிறை தொங்க விட்டு ஒரு பெண் நின்று ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போடுறா. ஆயிரம் கமெண்ட்ஸ் வருது. என்ன தெரியுமா? ஆர்ஐபி, ஹாப்பி ஜேர்னி, பார்த்து போயிட்டு வாங்கன்னு. கள்ளம் கபடம் இல்லாமல் நெஞ்சு மனமாக கொண்டு இத்தனை கமெண்ட் நீங்கள் போடும்போது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் உறவுகளையும் சொந்தத்தையும் பந்தத்தையும் மனிதத்தையும் தொலைத்த செல்போன் அது என்னைக்குமே சவப்பெட்டி தான். அது நல்ல வரவாக இருக்காது. ஆபத்தே ஆபத்தே என்று சொல்லி மழையால் கரைந்து விடுவதில்லை மழை, முகிலால் குறைந்து விடுவதில்லை கடல், கால மாற்றத்தால் சிறுத்து விடுவதில்லை சிலை.
எத்தனை எத்தனை யுக புரட்சிகள் வந்தாலும் மனிதர்களோடு மனிதர்கள் பேசினால் மட்டும்தான் மனிதம் வாழும் என்று சொல்லிவிட்டு அதனால் வரைக்கும் தொழில்நுட்பமும் செல்போனும் ஆபத்தே ஆபத்தே. நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல உரையை இந்த மேடையில் வழங்கி இருக்கிற சின்னத்திரை இயக்குனர் சிவநந்தினிக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல். ரொம்ப நல்ல உரையை கொடுத்துருக்குறாங்க. ஆறு அறிஞர் பெருமக்களும் மிகச் சிறப்பாக இந்த பட்டிமன்றத்தில் தங்கள் அணி சார்ந்த வாதங்களை முன்வச்சு பேசினாங்க. ஆண்ட்ராய்டு ஃபோன், இந்த செல்போன் வாழ்க்கை, அது ஆனந்தமா ஆபத்தா அப்படிங்கிற இந்த தலைப்பில் ஒரு தீர்வை நோக்கி நாம் நகரணும்னா தமிழர்கள் மட்டுமல்லங்க, உலகத்தின் முதல் கண்டுபிடிப்பிலிருந்து நாம் வரணும். எந்த அறிவியல் கண்டுபிடிப்பு இந்த உலகத்திற்கு முதன் முதலாக கொண்டு வரப்பட்டாலும் அது ஆபத்தானது என்று ஒரு கூட்டமும் அதற்கு ஆதரவாக ஒரு கூட்டமும் பேசுவது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, அது காலம் காலமாக தொடருது. ட்ரெயின் ஒன்று புதுசாக வந்தப்ப எல்லாரும் சொன்னாங்க, அது போகும்போது பயங்கரமான சத்தம் கேட்குமாமே, அதிர்வுகளை ஏற்படுத்துமாமே, பக்கத்தில் எப்படி வீடு இருக்கிறது, இப்போ ட்ரெயின் இருக்குன்னா அதுக்கு முப்பது கிலோமீட்டர் தள்ளி தானேயா மனுஷங்க வாழவே முடியும்னு பேசிக்கிட்டு இருந்த சமயத்தில் இன்றைக்கு ரயில் நம் வீடு அருகே வந்து போகுது. ரயில் போகிறத ஜன்னல் வழியாக பார்த்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கை மாறி இருக்கு. ஆனால் முதன் முதலாக ரயில் ஆபத்துன்னு நாம் பேசணும். டிவின்னு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டப்ப இதெல்லாம் வந்து எப்படி எல்லாருக்கும் போய் சேரும், இது ஆபத்து தான், தொலைக்காட்சி பெட்டியினால் என்னையா நன்மை இருக்க போகுதுன்னு கேட்ட கூட்டம் தான் நம்ம கூட்டம். சினிமா திரையரங்கம் கட்டும்போது எல்லாருமா சினிமாவுக்கு போவாங்க, சினிமாவுக்கு எல்லாரும் போக முடியுமா ஐயா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் சும்மா தேவையில்லாத கண்டுபிடிப்புன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சினிமா அரங்கு தான் சாதி, மதம், மொழி, இனம்ங்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல் நம் எல்லோரையும் சமமாக கொண்டு போய் நிறுத்துகிற ஒரு சமதர்ம சாலையாக இருந்துச்சுன்னா அது அறிவியல் நமக்கு கொடுத்த கொடை. இப்படி ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளாக வந்து அந்த கண்டுபிடிப்புகளின் நீட்சி தான் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற ஆண்ட்ராய்டு. ரொம்ப அழகா விஜய் நம்பி பேசும்போது சொன்னார்ல, ஒரு பணக்கார ஆதிக்க வீடுகளில் இருந்த அலைபேசி இன்றைக்கு எல்லோருடைய கைகள்லையும் வந்து சேர்ந்திருக்குன்னா அது எவ்வளவு பெரிய சமூக நீதியின் அடையாளம். அப்ப அதை அவ்வளவு எளிதா ஆபத்துன்னு சொல்லி ஒதுக்கிவிட முடியுமா அப்படிங்கிற வாதத்தை இந்த மன்றம் ஏற்கிறது. அது உண்மைதானே. எப்படி திரையரங்கம் சமதர்ம சாலையா இருந்துச்சோ அது மாதிரி செல்போன் இன்றைக்கு சமூக நீதி கண்டுபிடிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த செல்போன் நம் வாழ்க்கையோடு இணைந்திருக்கிற இந்த சிக்கலான சூழல்ல அது ஆனந்தத்தை அதிகமா தருதா, ஆபத்தை அதிகமா தருதா? ஒரு மனித உயிர்களை அழிக்கிற அழிவை தருகிற ஒரு கண்டுபிடிப்பை தான் நாம் என்ன சொல்லுவோம், ஆபத்துன்னு சொல்லுவோம். ஆனா இந்த செல்போன் அப்படி மனித உயிர்களுக்கு ஆபத்தை தருதா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும்ல. அறிவியல் சொல்லுதுங்க, செல்போனுடைய கதிர்வீச்சு காரணமாக, நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய பறவைகளை பார்த்துருக்கேங்க. தேன்சிட்டு, சிட்டுக்குருவி, முக்குளிப்பேன், இப்படி நிறைய பறவைகளை சின்ன பிள்ளையில நான் பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கேன். இன்றைக்கும் அதே ஊரில் தான் இருக்கேன், அதே தெருவில் தான் இருக்கேன். ஆனால் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போது மாலை நேரத்தில் என் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த சிட்டுக்குருவி என்னுடைய இருபத்தி ஏழு வயதில் என் வீட்டுக்கு வராமலேயே போனதற்கு செல்போன் தானங்க காரணமாக இருக்கு. இப்போ மனித உயிர்கள் மட்டும் உயிர் இல்லை, எல்லாமே உயிர் தானே. செல்போனை பேண்ட் பாக்கெட்டில் வைக்காதையா, முக்கியமான பாதிப்பு வரும்னு சொன்ன உடனே என்ன பண்ணோம்? சட்டப்பைக்கு மாற்றணும். சட்டப்பையில் இதயத்துக்கு பக்கத்தில் வைக்காதையா, இதயத்துக்கு பாதிப்பு வரும்னு சொன்ன உடனே காதில் மாட்ட ஆரம்பித்தோம். இப்போது வெடிக்குதியா, காது புகஞ்சு போயிருதுன்னு செல்ஃபோனில் வர ஆரம்பித்த உடனே இப்போ என்ன பண்ணுறோம்? தள்ளி வச்சு பேச ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொன்றும் பாதிப்பு பாதிப்புன்னு வருகிற போது அந்த பாதிப்பிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கான வழியையும் இதே அறிவியல் நமக்கு செய்து கொடுக்கிறது. மறந்துடக்கூடாது. செல்போன் பாதிப்பு தான், ஆனால் அந்த பாதிப்பிலிருந்து நாம் எப்படி நம்மை தற்காத்து கொள்வது என்கிற வாய்ப்பையும் அதே செல்போன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ இந்த செல்போனில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இது ஆனந்தத்தை நமக்கு தருது, ஆபத்தையும் நமக்கு தருது. அப்போ இதை எப்படி நாம் அளவிட்டு பார்க்கறது? எந்த தராசில் இதை நாம் நிறுத்தா நமக்கு சரியான புள்ளி விவரமுள்ள இடை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு கருவி எதற்காக கண்டுபிடிக்கப்படுது? மனிதர்களின் வேலையை, மனிதர்களுடைய திறனை குறைத்து அவன் வேலையை மிச்சப்படுத்துவதற்காக ஒரு கருவி கண்டுபிடிக்கப்படுது. இப்போ மனிதர்கள் பயன்படுத்துவதற்காகத்தான் கருவியே தவிர கருவிகள் மனிதர்களை பயன்படுத்த தொடங்கிவிட்டால் அது ஆபத்தாகத்தான் இருக்கும். இந்த செல்போனினுடைய இந்த அசுர வளர்ச்சி, செல்போனை மனிதர்கள் பயன்படுத்தவில்லை, மனிதர்களை செல்போன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு நடைமுறை உதாரணம் சொல்லுகிறேன். மரப்பாச்சி பொம்மையாக இருந்தாலும் கூட மாறாப்பு போட்டு அழகு பார்த்த தமிழ் சமுதாயம் இன்றைக்கு தன் தொப்புள் தெரிய சேலை கட்டி தன் மாறாப்பை விலக்கி ரீல்ஸ் என்கிற அந்நிய மோகத்தில் தம் கலாச்சாரத்தை இறக்குமதி செய்து இன்றைக்கு இழிவான ஒரு நிர்வாண கிடங்காக இன்றைக்கு செல்போனை மாற்றி இருக்கிறார்கள் என்றால், செல்போன் மனிதர்களை கையாள தொடங்கி இருக்கிற இந்த ஆபத்தான சூழலில் உங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, ஆபத்து எந்த இடத்துல போய் நிற்கிது தெரியுமா? கார்த்திக் ராஜா பேசுறானா கார்த்திகா ராஜா பேசுறானான்னு தெரியலன்னா உனக்கு அறிவில்லைன்னு அர்த்தம்ங்கிறது இல்லைங்க. இன்றைக்கு கார்த்திக் ராஜாவை போல கார்த்திகா ராஜாவால் பேச முடியும், கார்த்திகா ராஜாவை போல கார்த்திக் ராஜாவால் பேச முடியும்னா, இறந்து போன எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் குரலை இன்றைக்கு அவர் இறந்த பிறகும் நம்மால் கேட்க முடியும் என்கிறது ஒரு பக்கம் தித்திப்பான செய்தியாக இருந்தால், இறக்காத அப்துல் ஹமீதை இறந்து போனார் என்கிற மறைவு செய்தியை போடுவது நம் காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவதற்கு சமமாக இருக்கிறது என்று அளவிட்டு பார்க்கிற போது அளவீடுகள் நமக்கு தருகிற புள்ளி விவரத்தின் விடை இதுவாகத்தான் இருக்கிறது. போதி மரம் சிலருக்கு ஞானத்தை கொடுக்கும், போர்க்களம் சிலருக்கு ஞானத்தை கொடுக்கும். நாம் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நமக்கான கற்றலை எடுத்துக்கொள்ளலாம். போதி மரத்தை தேடி தேடி அலைவதால் தான் ஒரு புத்தனை கூட நம்மால் பார்க்க முடியவில்லை. போர்க்களத்திலும் நம்மால் கற்றலை செய்து கொள்ள முடியும் என்கிற துணிச்சல் இருந்தால் போர்க்களத்திலும் புத்தர்கள் உருவாகி இருப்பார்கள் என்கிற புரிதலை செல்போன் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தராமல் விட்டதன் விளைவுதான் கொண்டாட வேண்டியவர்களை திட்டிக் கொண்டிருக்கிறோம், திட்டி ஒதுக்க வேண்டியவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்கிற இந்த மன நோய் மாற வேண்டும் என்றால் செல்போன் தான் அதற்கான பரிகாரத்தை, மருந்தை, தீர்வை தர வேண்டும். நாங்கள் செல்போனுக்கு எதிரி அல்ல. செல்போன் ஆனந்தை தரவில்லை என்று, ஆனந்தத்தை தரவில்லை என்று முற்றிலுமாக ஒதுக்குகிற எண்ணமும் எங்களுக்கு இல்லை. எப்படி அறிவியல் தன் கண்டுபிடிப்புகளுக்கான தீர்விலிருந்து அதற்கு எதிராக வருகிற செயல்பாடுகளையும் கலைந்து அதற்கு மாற்று வழியை எங்களுக்கு கொடுக்கிறதோ, நீங்க நல்லா கவனிங்க. ஒரு காலத்துல பெரிய பெரிய குழாயில நாம எல்லாருக்குமான செய்தியை கொண்டு போய் சேர்த்தோம். ஸ்பீக்கர் பாக்ஸ் பெரிய குழாய் மாதிரி கட்டுவாங்க, அப்படியே பத்து ஊருக்கு கேட்கும், டிஸ்டர்ப் ஆகுது, படிக்க முடியல, கர்ப்பிணி பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு சின்ன ஃபீட்பேக் கிடைச்ச உடனே அறிவியலாளர்கள் என்ன பண்ணாங்க, அதை எப்படிப்பா குறிப்பிட்ட இடத்துக்குள்ள கேட்குற மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சாங்க. இன்றைக்கு பாருங்க, நாம் இந்த அரங்கத்திற்குள் மட்டும் பேசுவதற்கு தகுந்த தொழில்நுட்ப கருவிகளை அறிவியலால் நமக்கு கொடுக்க முடிந்திருக்கிறது. ஒரு காலத்துல மிகப்பெரிய அளவில் கம்ப்யூட்டர் இருந்துச்சு. ஒரு கம்ப்யூட்டரை இவ்வளவு பெரிய அரங்கத்தில் வச்சு இயக்க வேண்டிய சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கம்ப்யூட்டர் சின்னமாக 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 மாறி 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 கையடக்க கணினியாக நம் கைகளில் கிடைச்சிருக்கு. காரணம் என்ன? பயன்பாடுகள் அதிகரிக்க அதிகரிக்க மக்களிடமிருந்து வருகிற கருத்துக்களுக்கு ஏற்ப விஞ்ஞானம் அதில் ஆய்வுகளை செலுத்தி நல்ல முறையிலான மாற்றங்களை கண்டுபிடிப்புகளாக உருவாக்கி இந்த மண்ணும் மக்களும் பயன்பெற ஏராளமான வழிகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஆக இன்றைய சூழலில் செல்போன் வாழ்க்கை ஆபத்தாகத்தான் இருக்கிறது. அதை ஆனந்தமாக மாற்றுவதற்கான வழியையும் செல்போன் தான் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டு, அறிவியல் ஆபத்து என்று தீர்ப்பு கொடுக்கிற சமூகம் அறிவியலை ஆபத்து என்று ஒதுக்குகிற சமூகம் ஒரு நாளும் முன்னேற முடியாது. இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற நாங்கள் செல்போனை ஆபத்து என்று ஒதுக்கிவிட எங்கள் மனம் ஏற்கவில்லை. இன்றைக்கு செல்போன் வாழ்க்கை ஆபத்தாகத்தான் இருக்கிறது. ஆனால் செல்போன் நம் வாழ்க்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆனந்தம்தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி செல்போன் எங்களுக்கு ஏராளமான ஆனந்தத்தை தந்திருக்கிறது. அந்த ஆனந்தம் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீடிக்க சில கருப்பு பக்கங்களை மாற்றித்தர வேண்டிய கோரிக்கையை பயனீட்டாளர்கள் சார்பில் செல்போனுக்கு முன்வைத்து, அறிவியல் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்கிற வல்லமை அறிவியலுக்கு இருக்கிற போது செல்போன் வாழ்க்கை ஆபத்தே இல்லாத ஆனந்த வாழ்க்கையாக அறிவியலால் மாற்றித்தர முடியும் என்று சொல்லி, அறிவியலை நம்பித்தான் எங்கள் வாழ்க்கை இருக்கிறது என்பதையும் சொல்லி மிகச்சிறப்பாக பேசியிருக்கிற இந்த ஆறு அறிஞர் பெருமக்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, அறிவியலையும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளையும் இணைக்கிற அற்புதமான பணியை செய்கிற blacksheep டிவி நிர்வாகத்திற்கு எங்கள் மனப்பூர்வமான நன்றிகளை சொல்லி விரைவில் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.